இதய நோய் ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு இருக்கு. ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹார்ட் அட்டாக்கு அந்த காலத்தில் வயதான பிறகு வயோதிகத்தில் தான் அதிகமாக இருந்துச்சு. புகை எதிர்கால வாழ்க்கைக்கே பகைன்னு சொல்லலாம். புகை எதிர்கால வாழ்க்கைக்கே. வீட்டில் புள்ள வந்து பாஸ் மார்க் வாங்கினுச்சேனா இல்லையெல்லாம் பார்க்கறதே கிடையாது. நான் சாயங்காலம் டாஸ் மார்க் வாங்கணும், அதில் தெளிவாக இருக்கணும். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கோரப்பாயில படுத்து தூங்கி கோபுர வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அதனால தூக்கத்தை நீங்க சரி பண்ணணும், மனசு சந்தோஷமா வச்சுக்கணும். நாளைக்கு எல்லா விஷயமும் சரியாயிடும். இந்த கையில ஆள்காட்டி விரலை இந்த கட்டை விரல் மேட்டுல மடக்கி வச்சுக்கணும். அடுத்தது அதாவதுங்க, மனிதனுக்கு இதய நோய் ரொம்ப சீக்கிரமா வந்துட்டு இருக்கு. ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹார்ட் அட்டாக்கு அந்த காலத்துல வயதான பிறகு வயோதிகத்துல தான் அதிகமா இருந்துச்சு. இப்ப இள வயசுலேயே இதய நோய் வந்துகிட்டு இருக்கு. இள வயசுலேயே ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு, இருதய கோளாறுல இறந்து போயிட்டாரு, அவருக்கு வந்து உள்ள ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் நிறைய கருத்துக்களை நம்ம செய்தியை காதில் வாங்கிட்டு இருக்கோம். இறந்து போறதையும் கண்ணால பார்க்குறோம். இந்த இதய நோய் வர்றதுக்கு என்ன காரணம்? ஒரு 3 விதமான காரணம் இருக்குங்க. இந்த 3 வித காரணத்தை நம்ம வந்து 4 விதமான காரணத்தை நம்ம வந்து ஓரம் கட்டினாதான் இதய நோயிலேருந்து நம்ம இருதய நோயிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒன்று, புகை எதிர்கால வாழ்க்கைக்கே பகைன்னு சொல்லலாம். புகை எதிர்கால வாழ்க்கைக்கே பகைன்னு சொல்லலாம். இப்போ எல்லாரும் சொல்றீங்க டென்ஷன் ஆனால் தான் நான் வந்து புகைக்கிறேன், புகை பண்றேன், புகை விடுறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி பார்த்தா உலகத்துல பலாயிரம் பேருக்கு டென்ஷனா இருக்கு, பலாயிரம் பேர் புகையை வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையே. உங்க வாழ்க்கைக்கு நீங்களே வச்சுக்கிற பெரிய வேட்டு தான் புகை. அதுவே எதிர்கால வாழ்க்கைக்கு பகையா மாறிடுது. குடிக்கும்போது புகை விடும்போது சுகமா இருக்கும். ஆனால் வயோதிகத்தில் நுரையீரலை அடைத்து நுரையீரலை பாதித்த பிறகு நேரடியாக இதயத்தை பாதிக்கும். முதல்ல காலி பண்ணது புகை, முதல்ல நுரையீரலை தான் காலி பண்ணும். நுரையீரலை காலி பண்ண பிறகு என்னது, இதயத்தை போய் இயங்க விடாம வேலை செஞ்சிடும். அப்ப மூச்சு விட முடியாம கால நேரத்துல துடிப்பாங்க. பாத்தீங்கன்னா எப்ப இந்த பனிக்காலங்கள் இவெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விடிய காலம் 3 மணிலேருந்து 6 4 மணிக்குள்ள 4-5 மணிக்குள்ள பாத்தீங்கன்னா மூச்சு விடாம அப்படியே கடந்து கத்துவாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்குதான் வாயில வந்து சிலது பீப்பாங்குளம் மாதிரி வச்சு ஒன்று உறிஞ்ச சொல்றாங்க, உறிஞ்சினாதான் போகும்னு. இந்த பீடியும் இந்த சிகரெட்டு குடிக்கிற அத்தனை பேருக்கும் சளி கண்டிப்பாக நிறைய இருக்கும். அதனால முதல்ல நீங்க இதய நோய் வராம இருக்கணும்னா நேரடியா இதயத்துக்கு பாதிப்பு கிடையாது. முதல்ல எனது நுரையீரலை, அதாவது நுரையீரலை இயங்க விடாமல் செயலிழக்க வைத்த பிறகு இதயம் பாதிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ முதல்ல செயலிழக்க வைக்கிற விஷயம் எது? நுரையீரல் தான். அதனால புகையை முதல்ல விட்டுடுங்க. இதய நோய் பாதிப்புக்கு அது முதல் காரணம். இன்னைக்கு அதை அடுத்து ரெண்டாவது காரணங்க. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா இதய நோய்க்கு ரெண்டாவது காரணம், வீட்டில் புள்ள வந்து பாஸ் மார்க் வாங்கினுச்சேனா இல்லையெல்லாம் பார்க்கறதே கிடையாது. நான் சாயங்காலம் டாஸ் மார்க் வாங்கணும், அதுல தெளிவாக இருக்கணும். நம்ம வீட்டில் பாஸ் மார்க் வாங்கினாங்களும் பார்க்கறது இல்லைங்க, டாஸ் மார்க் வாங்கணும் தெளிவாக இருக்கிறோம். கண்ணதாசன் காரைக்குடியில இருந்தாரு, இவன் இங்க ஊத்தி குடின்னு உட்காந்துரு. கண்ணதாசன் காரைக்குடி, இங்க நீ ஊத்தி குடின்னு சொல்லி பொழுதுனைக்கும் குடிச்சு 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 உள்ள உள்ள ராஜ உறுப்பெல்லாம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. உள்ள உள்ள ராஜ உறுப்பு என்னது? கல்லீரல், அதான் ராஜ உறுப்பு. மண்ணீரல், சிறுநீரகம், இருதயம், நுரையீரல், இந்த 5 ராஜ உறுப்புக்கு ராஜா உறுப்புனா கல்லீரல். அப்ப இந்த கல்லீரலை முதல்ல செயலிழக்க வைத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுது? இதயத்தை செயலிழக்க வைக்கிறது. எது? நீங்க குடிக்கக்கூடிய மது. அப்ப இந்த மதுவை நீங்க விளக்கிட்டாவே என்னது? உள்ள உள்ள உறுப்பெல்லாம் குழந்தை போன்று இருக்குன்றான், சந்தோஷப்படுங்கிறான். ஒவ்வொரு ராஜ உறுப்பும் கையெடுத்து கும்பிடுமா அவங்கள. நீங்க ஒவ்வொரு நாளும் குடிக்கும் போதும் ஒவ்வொரு ராஜ உறுப்பும் அப்படியே கண்ணீர் வடிக்குதான். ஐயோ என்னால தாங்க முடியலையே தாங்க முடியலேன்னு அழுவுதான் அப்படியே. சில பேருக்கு குடிக்கும் போது ஒன்றும் தெரியாது, வயோதிகத்துல தான் அதோடைய வியாதிகளை எடுத்து கொடுக்கும். அப்போ உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால உடனடியாக மதுவை விட்டு நீங்கள் விலகி உங்கள் குடிக்கிறதுல இருக்கிற போதையை விட உங்கள் மனைவி மீதும் உங்கள் குழந்தை மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நீங்கள் போதையாக இருந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கைக்கே பாதை கிடைக்கும். ஆகவே நீங்கள் உடனடியாக மதுவை விட்டு விலகி வர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோள் வைக்கின்றேன். அதாவது இதய நோய் வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குங்க, உணவு முறை. உணவு முறை ரொம்ப முக்கியம். ஏன்னா சாப்பிட்ற சாப்பாட்டை நம்ம சரி பண்ணணும்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லா நோய்க்குமே இந்த இருக்கு பாருங்க, இதுவும் இந்த இதுவும் தாங்க காரணம். இது ரெண்டையும் சரி பண்ணா எல்லா நோயுமே சரியாயிடும். இது ரெண்டையும் நம்ம கண்ட்ரோல் பண்றது இல்லை, இது ரெண்டும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறது இல்லை. காலை உணவு மூளை உணவு அப்படின்றான். காலை உணவு மூளை உணவு. அப்ப காலை உணவு மூளை உணவு காலையில 7:30லேருந்து 8:30க்குள்ள சாப்பிட்டு ஆகணுங்க. அதுக்கு முன்னாடி லேட் பண்ணக்கூடாது. 9 மணிக்கு மேலே எதுவுமே சாப்பிடக்கூடாது. இந்த 9 to 11 பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது. ஏன்னா இது கல்லீரல் ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்டோம்னா அது வேலை செய்யாது. அப்ப 7:30லேருந்து 8:30க்குள்ள சாப்பிடணும். காலை உணவு மூளை உணவு நல்லா சாப்பிடணும். இப்படின்னு சொல்லலாம். காலை சாப்பாடு ராஜ சாப்பாடு சொல்லலாம். ராஜா மாதிரி சாப்பிடலாம் காலை சாப்பாடு. மதிய சாப்பாடு, மதிய உணவு, காலை உணவு, மூளை உணவு, மதிய உணவு மகத்தான உணவுன்றான்.
மதிய உணவு மகத்தான உணவு. மதிய உணவு மந்திரி உணவுன்னு சொல்லலாம். எப்படின்னா, நம்ம வந்து ஒரு 12:30லேருந்து 1:30க்குள்ளே சாப்பிட்றணும். 1:30 2 அதிகபட்சம். ரொம்ப வேறு வழி இல்லைன்னா ஒரு 3 மணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே போய் மதிய உணவு சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் தப்பு. அந்த கீரை உணவுங்கிறத மத்தியானம் 3 மணிக்குள்ளே சாப்பிட்றணுங்கிறாங்க. கீரை செரிக்கிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கொண்டாங்க. 3 மணிக்குள்ளே கீரை உணவு சாப்பிட்றணும். அசைவம்லாம் என்ன பண்ணணும், இந்த 12:30லேருந்து 1:30 2க்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். ஏன்னா அது 48 மணி நேரம் ஆகும் செரிக்கிறதுக்கு. அந்த அசைவ உணவு சாப்பிட்றது செரிக்கிறதுக்கு 48 மணி நேரம் ஆகும். அப்போ அந்த மாதிரி உணவு முறையை நம்ம மாற்றிக்கணும். இரவு உணவு, இரவு உணவு பிச்சைக்கார உணவுன்றான். ராத்திரி சாப்பாடு பிச்சைக்கார சாப்பாடு, ராத்திரி சாப்பாடு எந்திரி சாப்பாடு அப்படின்னு பேர். இப்போ இந்த உணவு முறையை 6 மணிக்குள்ள இரவு உணவு முடிக்கிறது கஷ்டமான விஷயம்தான். ஆனால் பழகிட்டீங்க, வியாதியே கிடையாது. நைட்டு படுக்கும்போது பசிக்குமே சார், நான் என்ன சார் பண்றது அப்படின்னு கேள்வி கேட்டா, அவர்கள் சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் மட்டும் கஞ்சி வச்சு 2 டம்ளர் குடிச்சுக்கலாம். இல்லை சர்க்கரை நோய் இருக்கு சார், நான் என்ன சார் பண்றது அப்படின்னா, கொழுக்கட்டையாக வேக வைத்த 5 கொழுக்கட்டை 4 கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டு படுத்தரலாம். இதுதான் நல்ல பழக்கம். அப்ப இரவுல உணவு இல்லாம இருப்பது ரொம்ப நல்லது. அது 6 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சுக்கிறது நல்லது. இதெல்லாம் நல்ல உணவு பழக்க முறையை நல்லா இருக்குங்கிறது நல்ல உணவு முறையை சொல்லியிருக்கேன். ராத்திரியில் போய் 12 மணிக்கு அசைவத்தை சாப்பிட்றது, ரோட்டு கடை ஓரம் இருக்கிறது பூரா அள்ளி எல்லாத்தையும் உள்ள தள்ளுறது எல்லாம் என்ன ஆகும், அம்புட்டும் வியாதி. அதனால அந்த உணவு முறையை சீராக்குங்க. நிறைய பழங்கள் சாப்பிடுங்க, பலமா இருக்கலாம். நிறைய தானிய வகைகள் சாப்பிடுங்க, நல்லா தாராளமா வாழலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்திக்கிறேன். நிறைய பழங்கள், காய்கறிகள், தானிய உணவுகள், சிறுதானிய உணவுகள் இதெல்லாம் நிறைய எடுத்துங்க. அப்புறம் மென்று சாப்பிட்றது இல்லை, அள்ளி போட்டு முழுங்கிறது, டொபக்கு டொபக்குன்னு முழுங்கிறது. குடலுக்குள்ள என்ன பல்லா இருக்கு, குடல்ல பல்லா இருக்கு. சாப்பாட்டை நல்ல நொறுங்க மென்று சாப்பிட்டவனுக்கு 100 ஆயுசு, அள்ளி போட்டு முழுங்கினவனுக்கு அல்பாயுசுன்னு சொன்னாங்க. இது அந்த அல்பாயுசு போறதுக்கு காரணம் யாரு? நம்ம தான். கடவுள் கொடுத்த அத்தனை உறுப்பும் நல்லா வேலை செய்யுது. அதை சின்ன பண்ணமா வேலை செய்யாம கெடுக்கிறது யாரு? எல்லா வேலையும் நம்ம தான் பண்றோம். அப்ப உணவை சரி செய்தாலே நமக்கு எல்லா நோய்களும் போய்விடும். இருதய நோய் வரத்துக்கு அதுவும் ஒரு காரணம். அது என்னது? சரியாமை மலச்சிக்கலும் ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துறேன். இதய நோய் வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குங்க. மனசு சந்தோஷமா வச்சுக்கிறது இல்லை. மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் அப்படின்னு நீங்க சொல்லணும். உங்களை நீங்க தான் ரிலாக்ஸ் பண்ணணும். உங்களை நீங்க தான் ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்களை உலகமே போட்டு மிதிச்சாலும் உங்களை நீங்க மதிக்கணும். அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். உலகமே உங்களை போட்டு மிதிச்சாலும் காலடியில நான் உயர்ந்தவன், நான் நல்லவன், நான் திறமையானவன், நான் ஆரோக்கியமானவன் அப்படின்னு உங்களை நீங்க சொல்லி நீங்களே மதிச்சாதான் உலகமே திருப்பி உங்களை மதிக்க வைக்க முடியும். இவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்றது அப்படியே சோர்ந்து போய் அப்படியே கவலைப்பட்டீங்க, அதனாலையும் இதய நோய் வரும்.
ஒரு விஷயத்தை ஓவரா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அப்படி இருந்தாலும் என்னது இதய நோய் வரும். ராத்திரில தூங்குறதே இல்லை அப்படின்னு என்னது கட்டாயம் இதய நோய் வரும், அதுல மாற்று கருத்து இல்லை. ராத்திரில யார் யார் தூங்கலையோ பொழுதுனைக்கு இந்த டிவி ரிமோட்டை பிடிச்சிக்கிட்டு அமுக்கி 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 அப்படி அப்படி அரை தூக்கம் யார் யார் தூங்குறீங்களோ உங்க எல்லாருக்கும் நோய் தான் வரும், அதுல மாற்று கருத்து இல்லை. என்னங்க டிவிக்கு அடிமையா, அப்புறம் செல்லை தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி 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 இப்படிலாம் யார் யார் செல்லை பாக்குறீங்களோ வாழ்க்கையே செல்லாம போயிடும். இந்த இதய நோய் வரதுக்கு காரணம் இதெல்லாம் மெயின். அழகா நல்லா தூங்கணும். உடம்பு ஓய்வு பெறும் நேரம் 9 to 12. இந்த 9 மணிக்கு படுத்து 12 மணி உடம்பு ஓய்வு பெற்றுன்றாங்க. 12ல இருந்து விடிய காலை 3 மனசு ஓய்வு பெறும் நேரம்னு சொல்றாங்க. மனசு ஓய்வு பெறும் நேரமா அது. அப்ப இந்த நேரத்துக்கு நீங்க சரியா தூங்கிட்டாவே எந்த மருந்து மாத்திரையும் தேவையில்லை. உடம்பு நல்ல பரிபூர்ண ஓய்வு பெறணும். 6 மணிக்கு சாப்பிடணும், 9 மணிக்கு படுத்துடணும். இது படுத்து நல்லா தூங்கணும். அது எதுல தூங்கணும்? கோரப்பாயில தூங்கணும். கோரப்படுக்கை, கோபுர வாழ்க்கை, மெத்தை படுக்கை, சொத்தை ஆக்கி செத்தை ஆக்கிடுன்றான். நம்ம வாழ்க்கையில ரொம்ப மெத்தையில தூங்கி தூங்கி தான் என்னது மெத்த குழிக்குள்ள கொண்டு தள்ளி விட்ட மாதிரி இருக்கும். பாருங்க, மெத்த குழியில போட்ட மாதிரி தான் இருக்கும். இந்த ஹார்ட்டுக்கு ரத்த ஓட்டம் போகாது, இதே பாதிப்பு ஏற்படும். நீங்க தூங்குனாலும் வேலை செய்யக்கூடியது எதுன்னா ஹார்ட் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். தூங்கினாலும் வேலை செய்யக்கூடியது ஹார்ட். அப்ப அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்க, கோரப்பாயில படுத்து தூங்கி கோபுர வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அதனால தூக்கத்தை நீங்க சரி பண்ணணும், மனசு சந்தோஷமா வச்சுக்கணும். நாளைக்கு எல்லா விஷயமும் சரியாயிடும். அடுத்த நாள் கொஞ்ச நாள் எல்லாமே சரியாயிடும். நம்ம வாழ்க்கை நல்லா வாழ போறோம், அதனால நாங்க அமோகமா இருக்க போறோம், நான் சிறப்பா இருக்க போறேன் அப்படின்னு நினைச்சாவே அது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருந்தால் இதய நோய் வராது. யாராவது அவமானப்படுத்தினா அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீ படுத்தும் அவமானம் நாளைய வெகுமானம் மனசுல நினைச்சிட்டு போங்க, வாழ்க்கையே சிறப்பா அமையும். இப்ப இந்த இதய நோய் இருக்கிற நீங்க ஹார்ட் அட்டாக் வந்துட்டா உடனே நீங்க ஹாஸ்பிட்டல் போறதுக்குள்ள செய்யக்கூடிய முத்திரை. இல்ல இதய நோய் வரல, வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னா தினமும் காலையில எழுந்து ஒரு 10 நிமிஷம் செய்யக்கூடிய அற்புதமான முத்திரை செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இதை நீங்க ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் டெய்லி பண்ணா போறோம். காலையில வெறும் வயிற்றுல பண்ணணும். இதுக்கு என்ன கண்டிஷன்னா முதுகு தண்டோட நேரா இருக்கணும், கழுத்து புரடி நேரா இருக்கணும், மூச்சு காத்து உள்ள போறதையும் வெளில வர்றதையும் கவனிக்கணும். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. 10 நிமிஷம் பண்ணா போறோம். இந்த முத்திரை பண்ணீங்கன்னா ஆகும், ஏப்பம் ஏப்பமா வரும் வெளியில வந்தா விட்டுறணும் ஏப்பத்தை. சமயத்துல வாயு பிரியும், போனா விட்டுறணும், அவ்வளவுதான். இது ரெண்டும் நடக்கும். அதுக்கப்புறம் ஹார்ட் ஃப்ரீ ஆகிறத நீங்களே என்ன பண்ணுவீங்க, உணர்வீங்க. இந்த கையில ஆள்காட்டி விரலை இந்த கட்டை விரல் மேட்டுல மடக்கி வச்சுக்கணும். அடுத்தது இந்த பெருவிரலையும் மோதிர விரலையும் இப்படி பிடிச்சுக்கணும். இந்த சுண்டு விரலை நேரா விட்டுறணும். அதே தான் இங்க பாருங்க, இப்படி வச்சுட்டீங்கன்னா அந்த நிமிர்ந்து உட்காந்துடணும். இந்த பாருங்க எப்போ வருது பார்த்தீங்களா? அப்ப என்னது, செரிமான சக்தியை தூண்டி விடுதுன்னு அர்த்தம். செரிமான சக்தியை தூண்டி விடுது. இந்த முத்திரை என்பது பிரபஞ்சத்தை பிரபஞ்சத்தின் மூலமாக வேலை செய்வது. முத்திரை என்பது தெய்வீகமானது. இதை நம்பி செஞ்சு வாழ்க்கையில நிறைய பேர் குணமாய் நல்லா இருக்காங்க. முதல்ல என்ன முத்திரை தானே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, சின்ன விஷயம்னு நினைக்கிறீங்க. உலகத்துல ஆக்கப்பட்ட அத்தனை சின்ன விஷயத்துல தான் பெரிய விஷயம் ஒன்று இருக்கு. எது பெரிய விஷயம் சொல்லப்பட்ட விஷயத்துல தான் சின்ன விஷயம் இருக்கு. முத்திரை என்பது சின்ன விஷயம்தான், ஆனா குணப்படுத்துறது பெரிய விஷயமாக தெரியும். கண்டிப்பா இந்த முத்திரையை நீங்க செய்யுங்க. இதுக்கு பேரு அப்பான வாயு முத்திரையின் பேரு.